பெரியவர் விஜயராகவாச்சாரியார் வீட்டு திண்ணை ஒரு சிறிய கோர்ட்டாக மாறியிருந்தது. உடம்பில் பன்னிரு திருமண் துலங்க முற்றிய பரங்கிப்பழம் போல் விஜயராகவாச்சாரியார் நீதிபதி ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தார். அவர் முன் மீனு சிறிய உருவமாக அழுவதைத் தவிர வேறெதும் தெரியாதவளாக நின்று கொண்டிருந்தாள். அம்மா மீனு, நீ புருஷனோட போய் வாழ மாட்டேங்கிற, பிடிக்கலங்கிற. சரி, ஏன் பிடிக்கல? பிடிக்காததுக்கு என்ன காரணம்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். நான் உன் தோப்பனார் மாதிரி, அழாத, அழுதா சரியா போச்சா? பெரியவர் அவளிடம் நயமாக கேட்டுக்கொண்டிருக்கிறார். எல்லாம் நான் செஞ்ச பாவங்க, தலதலையா அடிச்சுக்கிட்டேன். பொட்ட பிள்ளைக்கு படிப்பு வேணாம் வேணாம்னு முட்டிக்கிட்டேன். அழுது அடம் புடிச்சு படிச்சுது. எங்க ஜாதிக்காரங்க எல்லாரும் தாயிலா பொண்ணுன்னு செல்லம் கொடுத்து குட்டிச்சோராக்கிட்டான்னு என்ன பிடிச்சு திட்டுறாங்க எஜமான். மீனுவின் தந்தை பெரியவரின் வீட்டில் காலம் காலமாக வேலை பார்த்து அவரின் கணக்கு வழக்குகளை கவனிக்கும் வேலுச்சாமி தன் ஒரே மகளால் தனது மானமே பறி போய்விட்டார் போல் பதறிக்கொண்டு நிற்கிறான். ஜானகி அந்த வீட்டின் எஜமானி, விஜயராகவாச்சாரியாரின் தர்மபத்னி. நிலைப்படிக்கு உட்புறமாக நின்றபடி பிழிய பிழிய அழும் மீனுவையே பார்த்து கொண்டிருக்கிறாள். நான் பார்க்க வளர்ந்த பொண்ணு. இவ அம்மா போனப்போ பறக்க பறக்க முழிச்சுண்டு எல்லா காரியத்தையும் ஒரு விளையாட்ட வேடிக்கை பாக்குற மாதிரி பார்த்துட்டு இருந்த பொண் இப்போ அகத்துக்காரனோட போய் குடுத்தனம் பண்ண மாட்டேன்னு ஆகாத்தியம் பண்ணி நிக்கிறாளே. காரணத்தை சொல்லேண்டி தரித்திரமே. ஜானகி மனசுக்குள்ளேயே மீனுவை சபித்து கொண்டு அவளுடைய பதிலை எதிர்நோக்குகிறாள். இத்தனை அமர்க்களத்துக்கும் காரணகர்த்தாவான அவள் மீனு குனிந்த தலை நிமிராமல் பெரியவர் முகத்தையும் ஜானகியின் முகத்தையும் நிமிர்ந்து பார்க்க தைரியம் இல்லாமல் கன்னத்திலிருந்து உருளும் நீர்முத்துக்கள் மார்பு சேலையில் உதிர்ந்து படிந்து பரவுவதையே பார்த்து கொண்டு நிற்கிறாள். என் பிள்ளை, பெரியவர் கேக்குறாரு, பதில் சொல்லணுங்கிற மரியாதை கூட மறந்து போச்சா? அதகு அதட்டுகிற தந்தையை ஒரு முறை நிமிர்ந்து பார்த்தாள். அவள் தாழ முடியாத துக்கத்தில் உதடுகள் துடித்தன. சொல்லிவிடலாமா? எப்படி சொல்வது? என்னவென்று சொல்வது? இத்தனை பெரிய மனிதரிடம் அந்த கேவலமான விஷயத்தை எப்படி சொல்வது? ஒரு பொண்ணு வாயை விட்டு மனசை விட்டு வெக்கத்தை விட்டு சொல்லக்கூடிய விஷயமா அது? அம்மா, என்னை பெத்த அம்மா, நீ இந்த சமயத்துல இல்லாம போனியே. இவங்க கேக்குறாங்க ஏன் புருஷனோட போய் வாழ மாட்டேங்கிறன்னு. என் புருஷன் ஒரு சி, மனசுக்குள்ள நினைக்கவே கஷ்டமா இருக்கே. மீனு குலுங்கி குலுங்கி அழுகிறாள். கடைசியில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு மெல்லிய குரலில் பெரியவரிடம் கூறுகிறாள். நான் அவரோட வாழ முடியாதுங்க. நான் மாத்திரம் இல்ல, எந்த பொண்ணுமே அவரோட வாழ முடியாதுங்க. நீங்களும் அம்மாவும் நான் எவ்வளவோ நல்லா இருக்கணும்னு எத்தனை இத்தனை செலவழிச்சு கட்டி கொடுத்தீங்க. என்னை பெத்த தாய் இல்லாத குறைய நான் இப்ப தாங்க உணர்றேன். எப்படியாவது எனக்கு இந்த ஆள்கிட்ட இருந்து விடுதலை வாங்கி கொடுத்துருங்க.
இதை சொல்லி முடிக்கும் முன்பே அவளுக்கு அழுகை பிரவாகம் எடுக்கிறது. இரு கைகளையும் நெஞ்சுக்கு நேராக குவித்து வைத்துக் கொண்டு பரிதாபமாக கெஞ்சுகிறாள். ஜானகிக்கு இவள் கூறுகிற காரணங்கள் புரியாவிட்டாலும் இவளின் அழுகை மனதை தொடுகிறது. என்ன இருந்தாலும் சிறுசு தானே, அவன் என்ன கொடுமைப்படுத்தினானோ என்னமோ, விட்டுத்தான் படிக்கணும் தன் கணவரிடம் மெல்ல கூறினாள். பெரியவர் எத்தனையோ வழக்கு விவகாரங்களை தீர்த்து வைத்திருக்கிறார். இருந்தாலும் ஒரு பெண்ணின் அழுகை அவரையுமே கலங்க அடித்தது. வேலு, ரெண்டு நாள் அவளை நிம்மதியா இருக்க விடு, கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டோம், மெதுவா விசாரிக்கலாம். அவர் சொல்லுக்கு கீழ்ப்படுகிறான் வேலு. இந்த மீனுவுக்கு நான்கு மாதங்களுக்கு முன்புதான் அந்த ஊரே வியக்கும் வண்ணம் திருமணம் நடந்தது. எல்லாம் பெரியவரின் செலவில்தான். மீனு அவள் குடும்பத்திலேயே சற்று அதிகம் படித்தவள். அதற்கேற்ற படித்த கை நிறைய சம்பாதிக்கும் மாப்பிள்ளையை தேடி பிடித்தான் வேலு. பிள்ளையை பெற்றவள் கேட்ட சீர்தான் மிகவும் அதிகமாக இருந்தது. இந்த சம்பந்தமே வேண்டாம் என்கிற அளவுக்கு வேலு மனமுடிந்து போய்விட்டான். அப்பொழுதுதான் ஜானகி தன் கணவரிடம் சொன்னாள், நமக்கு தான் மூணும் பிள்ளையா போயிடுது, பொண்ணே இல்ல. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவ கன்னி கழியிற புண்ணியம் ரொம்ப வசந்ததுன்னு பெரியவா சொல்லியிருக்கா. இது கூட ஒரு விதத்துல கன்னிகாதான் தான். என்ன ஜாதியா இருந்தா என்ன, தாயில்லா பொண்ணு மீனுக்கு நம்ம செலவுலயே கல்யாணத்தை பிடிக்கலாம். என்ன செலவானாலும் சரி, இப்போதைக்கு பெருமாள் நமக்கு நிறையவே வசதியை கொடுத்திருக்கார். ஜானகி அதிகம் பேச மாட்டாள். அவர்களின் முதல் இரு பிள்ளைகளும் பெற்றோரை கலக்காமலே தங்கள் திருமணங்களை வெளிநாட்டிலேயே முடித்து கொண்டு விட்டனர். கடைசி பிள்ளை முகுந்தன் மாத்திரம் வெளிநாட்டில் இருந்தாலும் அம்மாவின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு வைத்திருக்கிறான். அம்மா பார்த்து செய்து வைக்கும் கல்யாணத்துக்காக காத்திருக்கிறான். ஜானகியும் பெற்றதே இது ஒன்றுதான் என்று அடிக்கடி சொல்லிக் கொள்வாள். அவள் தான் உண்டு தன் பூஜை அறை உண்டு என்று தனக்குள்ளேயே வட்டம் போட்டுக்கொண்டு வாழ பழகிவிட்டாள். அப்பேற்பட்ட அவளே முன்வந்து தெரிவித்த ஆசையை அவர் ஒதுக்கவில்லை. மீனுவின் திருமணத்தை தானே முன்னின்று நடத்தினார். அந்த மீனு இன்று கணவனிடம் போய் குடித்தனம் செய்ய மறுக்கிறாள். அன்றைய திருமண சடங்குகளுக்கும் சம்பிரதாயங்களுக்கும் அர்த்தமே இல்லாமல் செய்துவிட்டாள். அன்று மாலை ஜானகி கூடத்து ஊஞ்சலில் அமர்ந்தபடி விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் மனமொன்றி மூழ்கியிருந்த போது வாசல்புறம் மீனு வந்து நின்றாள். மீனுவுக்கு அர்த்தம் புரியாவிட்டாலும் இந்த வரிகள் அவள் மனதுக்குள் இதமாய் புகுந்து மென்மையாய் வருடி கொடுத்தன. ஜானகி ஸ்லோகத்தை முடித்துவிட்டு கண்களை உயர்த்தி பார்க்கிறாள். மீனுவை பார்த்ததும் அவள் முகம் கோபத்தில் சிவந்து மீண்டும் பழைய நிலைக்கு வருகிறது. அம்மா, இந்த பாரு, இனிமே என்ன அப்படி கூப்பிடாத. உன் புருஷனோட நீ போய் ஒழுங்கா குடுத்தனம் நடத்தினாதான் என்ன நீ அம்மான்னு கூப்பிடலாம். உன்னை பெத்துவ இருந்தாலும் இந்த புத்திமதியை தான் சொல்லுவோம். உங்க அம்மா கல்யாணம் ஆகி வந்தப்பல இருந்து எனக்கு அவளை தெரியும். எத்தனை அடக்கமா பதவிசா குடும்பம் நடத்தினா தெரியுமாவா? மகராஜி இந்த அவலத்தெல்லாம் பார்க்காம போய் சேர்ந்துட்டா. ஜானகியின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நெருப்பு துண்டமாய் வந்து விழுகிறது. அடங்கியிருந்த மீனுவின் கண்ணீர் மடை திறந்த வெள்ளமாய் பெருகுகிறது. அம்மா, அம்மா, உங்களை கூப்பிடாம நான் யாரம்மா இப்படி கூப்பிட முடியும்? எனக்கு நினப்பு தெரிஞ்சதுல இருந்து உங்களைத்தான் பசி வந்தப்போ அழுக வந்தப்போ நினைச்சிருக்கேன். என்னை இப்படி தள்ளிடாதீங்க. நீங்க செஞ்சு வச்ச கல்யாணத்துல நீங்க தந்த வாழ்க்கையில நான் சந்தோஷத்தை காணலம்மா, என்னை மன்னிச்சிடுங்க, அவள் புலம்புகிறாள். சந்தோஷமும் துக்கமும் நினைக்கிற மனசுலதான் இருக்கு. புருஷ மனசு கொணாம நடந்துட்டா எப்படி சந்தோஷம் கிடைக்காம போயிடும்? ஜானகி சீறி வெடிக்கிறாள். கொஞ்சம் பொறுமையா கேளுங்கம்மா. என் கல்யாணத்துக்கு முந்தி நீங்க ஐயா கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க, ஒரு பொண்ணுக்கு செலவழிச்சு கல்யாணம் கட்டி வச்சா கன்னிகாதானம் செஞ்ச பலன்னு. எங்க அப்பா அச்சடிச்ச கல்யாண பத்திரிகையில கூட உங்க சாதி வழக்கப்படி என் மகள் மீனாம்பாளை கன்னிகாதானம் செய்து கொடுப்பதாய் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டுன்னு தான் அச்சடிச்சாங்க. ஆனா என்னை கட்டிக்கிட்ட மனுஷனுக்கு நீங்க கொடுத்த சீரும் பணம் தான் பிரயோஜனப்பட்டது. அவருக்கு இந்த தானம், அதான் ஒரு கன்னிய தானம் செஞ்சு பிரயோஜனம் இல்ல, அதுக்கு அர்த்தமே இல்ல. மீனு தன் மனதின் அந்தரங்கங்களை ஜானகியின் முன் வாரி இறைக்கிறாள். நீ என்ன சொல்ற மீனு? நான் இன்னும் கன்னிதாமா. அவரு அவரு இதற்கு மேல் சொல்ல முடியாமல் ஓ என்று அழுகிறாள் மீனு. எதிர்பார்க்காத இந்த அதிர்ச்சியில் ஜானகி துடித்து விட்டாள். சாதாரணமாய் தன் மடி காரணமாக மீனு தொட்டதை கூட தொட யோசிப்பாள். அவளை அள்ளி மடியில் போட்டுக்கொண்டு தானும் அழுகிறாள். இதன் பிறகு ஜானகி தன் கணவரிடமும் வேலுவிடமும் விவரத்தை சொல்லி கோர்ட்டில் வழக்கு போட்டு மீனுவுக்கு விடுதலை கிடைத்து விட்டது என்றாலும் மீனுவின் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி அத்தனை சுலபத்தில் கிடைக்கவில்லை. பெரியவரின் சிபாரிசால் மீனுவுக்கு ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் வேலை கிடைத்தது என்றாலும் அவளுக்கு என்று அவளின் இருபது வயது இளமைக்கென்று ஒரு நல்ல துணை கிடைக்கவில்லை. இந்த வருத்தம் ஜானகிக்கு உள்ளூர புழுவாய் அரித்துக் கொண்டுதான் இருந்தது. இப்போதெல்லாம் ராமனிடம் தன் பிள்ளைக்காகவும் தன் கணவருக்காகவும் வேண்டி வணங்குகிற ஜானகி மீனுவின் எதிர்காலத்துக்கும் சேர்த்துதான் வேண்டிக் கொள்கிறாள். வேலு, உன்னோட அக்கா பையன் என்னமோ விவசாயத்துல ஈடுபட்டு கிராமத்தோடு இருக்கான்னு சொல்லுவியே, மீனுவ கல்யாணம் பண்ணிக்க சம்மதமான அவனை கேட்டு பாக்குறது தானே? விஜயராகவாச்சாரியார் வேலுவை கேட்டபோது அவன் மௌனமாய் தலை குனிந்தான். அதெல்லாம் கேட்டுட்டேங்க. அவங்களுக்கு கோர்ட்டு படி ஏறின பொண்ணை கட்டிக்கிறதுல இஷ்டம் இல்ல. அந்த ராட்சசி என் மவனை என்ன சொல்லி கோர்ட்டுக்கு இழுப்பாளோன்னு என் அக்காவே சொல்றச்ச நான் என்ன செல்வ முடியுங்க? வேலு அலுப்புடன் கூறிய போது பெரியவர் தன் மனைவியை பார்த்தார். அவள் தன் பூஜை அறை பெருமாளை பார்த்தாள். பிரபு, ஒரு பொண்ணோட இளமை கண்ணதுங்கிற புசுங்கிறது. நான் கன்னிகாதானம் செய்யத்தான் ஆசைப்பட்டேன். நீ அவ கன்னியாவே நிக்கணும்னு ஆசைப்படுறியா? மனதுக்குள் தன் ராமனை வேண்டினாள், வணங்கினாள். அவன் காதில் வாங்கிக் கொள்ளாமல் ஜடமாய் நிற்பதாக அவனையே திட்டினாள். பிறகு திட்டியதற்கு மன்னிப்பு கேட்டாள். மீனுவின் நிலைக்காக வருந்துகிற ஜானகிக்கு தன் மகன் முகுந்தன் ஒரு மாத லீவில் ஊருக்கு வரப்போவதாக எழுதியிருக்கிற கடிதம் கூட சந்தோஷத்தை தரவில்லை. ஜானகி, மாடி ரூம முகுந்தனுக்காக ஒழிச்சு வச்சியோ? ம், ஆகட்டும், ஒழிக்கிறேன். அந்த ராமானுஜம் பொண்ணு ஜாதகம் முகுந்தரோட ஜாதகத்தோட ரொம்ப நன்னா பொருந்துறது. நீ என்ன சொல்ற? பரபரக்கும் கணவரின் மகிழ்ச்சியில் அவளும் பங்கு கொண்டாலும் மனம் எதிலும் ஒட்டாது தாமரை இலை தண்ணீராய் தழும்புகிறது.
விஜயராகவாச்சாரியாருக்கு அவளின் மௌனம் கண்ணில் படவில்லை. மகன் வருகிற நிம்மதி அவருக்கு. திரும்பவும் மனைவியை கேட்டார். ஜானகி, ராமானுஜத்தோட பொண்ணையும் போய் பாரு. அப்புறம் அந்த திருமலாச்சாரியோட புண்ஜாதமும் நன்னா பொருந்துறது, அவளையும் போய் பாரு. உன் புள்ளதான் அம்மா யார் கழுத்துல தாலிய கட்ட சொன்னாலும் சரிங்கிறானே. உனக்கு யார் நாட்டு பொண்ணா வந்தா சௌரியமா இருக்கும்? எதுக்கு கேக்குறேன்னா, அவன் ஊர்ல இருந்து வந்த அப்புறம் அந்த பொண்ணை போய் பார்க்கலாம் இந்த பொண்ணை பார்க்கலான்னு கட்டி இழுக்க கூடாது. முகுந்தன் கல்யாண விஷயத்துல உங்களுக்கு மாத்திரம் சம்பந்தம் இல்லையா? உங்களுக்கு எவ நாட்டு பொண்ணா வந்தா தேவலையோ அவளையே போய் பார்த்து முடிச்சுட்டு வரலாம். ஜானகி நிதானமாய் பவழ மல்லிகையை சரமாய் கோத்து கொண்டே சொல்கிறாள். இதுல உன் இஷ்டம்தான் முக்கியம். எனக்கு இத பத்தி ஒன்னும் தெரியாது. உனக்கு பிடிச்சா எனக்கு பிடிச்சாப்லதான். அப்ப சரி, வேலுவை கூப்பிடுங்கோ, விஷயத்த அவங்ககிட்டயும் சொல்லுவோம். இதுவரை வாசல் வராந்தாவில் நின்று கொண்டிருந்த வேலு தன் எஜமானியின் குரல் கேட்டு உள்ளே வர ஜானகி அவனிடம் சொல்கிறாள். வேலு, முகுந்தான் வரப்போறான். வரப்போற வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உன் பொன் மீனுவ பொன் பார்க்க அவன் உன் வீட்டுக்கு வருவான். பயப்படாத, நானும் வருவேன். மீனு நான் பார்க்க வளர்ந்தவதான். முகுந்தன் அவளை ரொம்ப சின்ன வயசுலயே பார்த்தது. ஆனா எனக்கு பிடிச்சிருந்தா என் ஆசைக்கு மாறா அவன் ஒன்னும் சொல்ல மாட்டான். வேலு வாயடைத்து போய் நிற்கிறான். ஜானகி தன் கணவரிடம் கூறுகிறாள். என்ன திகைச்சிட்டேள்? என்ன பொறுத்த வரைக்கும் இதுல தப்பு ஒண்ணு இருக்கிறதா தெரியல. பெரியவன் அமெரிக்கா பொண்ண கல்யாணம் பண்ணிண்டான், அடுத்தவன் ஜப்பான்காரிய பண்ணிண்டான். அதனால நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையும் அஸ்தமித்தா போயிடுத்து. முகுந்தன் நான் பார்த்து செஞ்சு வைக்கிற பொண்ணை பண்ணிக்கிறேன்னு சொன்னதுலயே எனக்கு ரொம்ப திருப்தி. ராமானுஜம் பொண்ணுக்கும் திருமலாச்சாரி பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகாம நின்னு போயிட போறதில்ல. அவளை பண்ணிக்க ஒரு முகுந்தன் இல்லைன்னா ராகவனோ சீனிவாசனோ வருவான். மீனுவுக்குத்தான் இதை விட நல்ல வழி எதுவும் எனக்கு தோணல. மத்த பொண்களை விட இவ எனக்கு ரொம்ப நல்ல நாட்டு பொண்ணா என் பிள்ளைக்கு ஏத்த மனைவியா இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒரு பொண்ணோட இளமையையும் ஏக்கத்தையும் விட ஜாதியும் ஆச்சாரமும் பெருசுன்னு எனக்கு தோணல. நீங்க என்ன சொல்றேன்? விஜயராகவாச்சாரியார் கண்களில் துளிர்த்த கண்ணீரை யாரும் பார்த்து விடாதவாறு ஒற்றிக்கொள்கிறார். அவர் தன் மனைவியின் ஆசைக்கு என்றுமே குறுக்கே நின்றதில்லை.